Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்ன கொழுக்கட்டைன்னா கேரட் மணி கொழுக்கட்டைங்க. கேரட்டை வச்சு அரிசி மாவு வச்சு ரொம்ப செம்மையாக ஈஸியாக ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது காலை உணவாக எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸ் ரெசிபியாக எடுத்துக்கலாங்க. பொதுவாக கேரட் வந்து நம்மளுடைய கண் பார்வை திறனை வந்து அதிகரிக்கக்கூடியதுங்க. நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது, நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நல்லதுங்க. நம்ம எப்பொழுதும் கேரட்டை பச்சையாக சாப்பிட்ருக்கலாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி கொழுக்கட்டையாக செஞ்சு ஒரு டிஃப்ரெண்டான சுவையில் சாப்பிட்லாம். வாங்க இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். 1 கப் அரிசி மாவு, பச்சரிசி மாவு, 3/4 கப் கட் பண்ண கேரட், 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், எண்ணெய் 2 ஸ்பூன், கருவேப்பிலை 3 கொத்து, உப்பு சுவைக்கேற்ப, வரமிளகா 3ங்க. இப்போ நம்ம முதல்ல கேரட் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு கேரட்டை வந்து ஒரு பிளெண்டரில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண கேரட்டை தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு முக்கால்வாசி நல்லா அரைப்பட்டு வந்திருக்குங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா மாவு மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். அதில் எதுவும் கேரட் அரைப்படாமல் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் பச்சரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பச்சரிசியை வறுக்கலாம் இல்லைங்க, நார்மலாக ஆட் பண்ணிக்கிறேங்க. வறுக்காமல் ஆட் பண்ணாலும் ஓகே தாங்க. இப்போ நம்ம அரைச்ச கேரட் விழுது வந்து ஒரு 5 ஸ்பூன் வருதுங்க. அந்த கேரட் விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. வாசனைக்காக ஏலக்காய் தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சர்க்கரை சேர்த்து ஏலக்காய் தூள் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த கேரட் விழுது, அரிசி மாவு, உப்பு, ஏலக்காய் தூளை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையால் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம கேரட் அடித்த விழுதில் மட்டுமே நம்ம இதை வந்து பிசைஞ்சு சப்பாத்தி மாவு அளவுக்கு எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டுங்க. ரொம்ப பெரிய உருண்டைகளாக உருட்டினா வேக நேராகும், உள்ள நடுப்பகுதியில் வந்து வேகாமல் இருக்கும். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கிங்க. உருண்டைகளாக உருட்டலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். நான் இன்றைக்கி உருண்டைகளாக தாங்க உருட்டுறேன். உருண்டைகளாக உருட்டி இந்த மாதிரி ஒரு ஷேப், ஒரு முக்கோண ஷேப் மாதிரி லைட்டாக பிடிச்சிக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் பிடிச்சிக்கிங்க. இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் உருட்டி வச்சுட்டேங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து இட்லி பாத்திரம் வச்சுக்கிறேங்க. நம்ம இதை இன்றைக்கி வேக வச்சு தான் செய்ய போகிறோம். அதனால் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு மூடி வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இட்லி தட்டை உள்ளே வச்சுக்கலாங்க. இதில் நீங்கள் எண்ணெய் தடவி டைரெக்டாக வேணாலும் அந்த உருண்டைகளை வச்சு வேக வைக்கலாம், துணி போட்டு வேக வைக்கலாம். நான் இன்றைக்கி வாழை இலையை உள்ளே வச்சு வேக வைக்க போகிறேங்க. வாழை இலையில் வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வாசனையாகவும் இருக்குங்க வாழை இலையை பயன்படுத்தி செய்கிறப்ப. இது மொத்தமாக 20 நிமிஷம் வந்து வேக வைக்கணுங்க. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாங்க.
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆக போது நான் இடையில வந்து திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நம்ம வச்சப்போ வந்து கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தது. வெந்ததுக்கப்புறம் நமக்கு அந்த கேரட் கலர் மாதிரியே வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ திரும்ப மூடி வச்சு திரும்ப ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான கேரட் கொழுக்கட்டை வந்து தயாராகிடும். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சிங்க டோட்டலாக. இப்போ பாருங்கள், சூப்பராக கையில் ஒட்டாத நல்லா வெந்து வந்திருக்கு. இதை எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்துருச்சுங்க இப்போ நமக்கு கேரட் மணி கொழுக்கட்டை. இப்போ இந்த கேரட் மணி கொழுக்கட்டையை வந்து நம்ம தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அந்த தாளிப்புக்காக அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேன். வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு ஆட் பண்ணி கடுகை நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம கொழுக்கட்டையோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிக்கிங்க. உங்கள்கிட்ட கடலைப்பருப்பு இருந்தால் கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. என்கிட்ட கடலைப்பருப்பு இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணலை. 3 காய்ந்த மிளகாயை இந்த மாதிரி கிள்ளி காம்போடு சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வறுத்துக்குங்க. உளுத்தம்பருப்பு வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். இப்போ 3 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு வச்சுருக்க அந்த கேரட் அரிசி மாவு சேர்த்த உருண்டைகளை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணுங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நமக்கு சூப்பரான சுவையான கேரட் மணி கொழுக்கட்டை வந்து தயாராகிடுச்சிங்க. இந்த கேரட் மணி கொழுக்கட்டை நீங்கள் சாப்பிட்றப்ப அந்த வெள்ளை உளுந்தோட கடித்து சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேகணுங்க. 20 நிமிஷம் கண்டிப்பாக வேக வைக்கணுங்க. இப்போ நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமான கண் பார்வை திறனை அதிகரிக்கக்கூடிய கேரட் கொழுக்கட்டை வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.